நம்ம thennagam த்தில் வந்து இது வரைக்கும் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த வீடியோவில் இருக்குது. ஏன்னா எல்லா வீடியோலையுமே எதை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம்னு சொல்லிட்டு பேசுவோம். ஆனால் இந்த வீடியோவில் மட்டும்தான் யாரை பற்றி பேச போகிறோம், யாருன்னே தெரியாமல் நம்ம பேச போகிறோம். ஆனால் ஆளு தானே தெரியாது, செயலை பார்த்தா தெரியாதா? காது ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, காது ஆடுது பற்றில அப்படின்னு சாமி படத்தில் ஒரு இது நினைக்கிறேன், ஒரு காட்சி. அந்த மாதிரி காது ஆடி இருக்க ஒருத்தருக்கு அவர் எப்படி ஆடி இருக்குங்கிறத இனி நம்ம ஆட்டி பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்துடலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்று காலையிலிருந்து ஒரு வீடியோ வந்து அதிகமாக தமிழ் தேசியவாதிகளால் வந்து பகிரப்பட்டு கழிவு கழுவி ஊற்றப்பட்டு வருகிறது. அந்த பதிவை நமக்கு அனுப்பி நம்ம உறவுகள்லாம் விஷ்ணு அதை பற்றி பேசுங்க, யார் அந்த நபர் அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. நான் திருப்பி கேட்டேன், உங்களுக்கு தெரியலன்னா என்ன கேட்குறீங்க, எனக்கே அந்த நபர் யார் இல்லைன்னா யார்ட்டையா போய் கேட்பேன் அப்படின்னு. சாட்ஜிபிட்ட கூட இந்த முகத்தை பையன் பார்த்துருக்கீங்களா மாதிரி கேட்டேன். சாட்ஜிபிட்டிக்கே தெரியலையா. ஆனால் நம்ம வட்டத்தை விசாரிச்சும் போது 4 பேர்ட்ட விசாரிக்கும் போது எது youtuber னு சொல்கிறாங்க. அந்த youtuber உடைய சேனலோடு என்னன்னு தெரியல. ஒருவேளை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நம்ம அவர் youtuber ஆக இருக்கார், இல்லை ஏதோ ஒரு நபராக இருக்கார், நமக்கு என்ன, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. இவர் பேசின பேச்சு என்பது அவர் எவர் அப்படின்னா வீடியோ போட்டுருவேன் பாருங்கள், அவர் என்ன பேசுகிறாங்கிறத பாருங்கள்.
நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க. நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க. seeman கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி, seeman கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி, seeman கூட விஜய் சேர்ந்தா விஜய் நமக்கு எதிரி, seeman கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன்.
இந்த ப்ரோ பேசுகிற வச்சு பார்க்கும்போது அதிமுக ஆதரவாளராக இருப்பார்னு நம்முடைய பட்சி சொல்லுது. இப்போ என்னன்னா, அவர் பின்னாடி அவர் பேசுகிறாரு ஒரு மேடையில், ஒரு youtuber னு சொல்கிறாங்க. இவர் பேசுறதுக்கு பின்னாடி வந்து ஒரு எழுத்து எழுதியிருக்கு பாருங்க, முப்பெரும் விழா அப்படின்னு. அது பக்கத்தில் வந்து கட்டபொம்மன் அவருடைய புகைப்படம் வந்து இருக்குது. அப்போது இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். தெலுங்கு சமூகம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் இவர் கலந்துட்டு பேசியிருக்காப்புல. அதுக்கு பின்னாடி மேலே ஒரு இது இருக்குது, அதில் பார்த்தோம்னா நாயுடுன்னு பேர் போட்டிருக்கு. அது வந்து அதிமுகவுடைய கொடி வண்ணம் இருக்குது, அந்த வண்ணத்தில் இருக்குது. அப்போது இவர் அதிமுக சார்ந்த ஏதோ ஒரு சமூக நிகழ்ச்சி நடந்திருக்கு, முப்பெரும் விழா ஏதோ நடத்திருக்காங்க போல. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தான் அவர் பேசுறாரு. இவர் சொல்கிறப்ப கூட சொல்கிறாரு, seeman கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வச்சா எடப்பாடி பழனிசாமி நமக்கு எதிரி அப்படிங்கிறாப்புல. அப்போது இவர் ஒருவேளை அதிமுக ஆதரவாளராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இவரை பற்றி சத்தியமாக தெரியாதுங்க. நம்ம இவருடைய பேச்சு அதை புரிஞ்சுக்கிறத வச்சு நான் சொல்கிறேன், ஒரு டீகோட் பண்ணி சொல்கிறேன். ஒருவேளை இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அதாவது பாஜக கூட்டணி வச்சா பாஜக நமக்கு எதிரி அப்படின்றாப்புல. அப்போது என்னவா சொல்ல வராங்க, அதிமுக, பாஜக, அடுத்து விஜய், இந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சீமானோடு கூட்டணி வைத்தால் இவங்களும் நமக்கு எதிரி அப்படிங்கிறாப்புல. அப்போ இவ்வளோ நாளாக நட்பாக இருக்காப்புல, இனிமே கூட்டணி வச்சாங்கன்னா எதிரியாக மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராப்புல. அப்போது இந்த மூன்று கட்சியில் ஏதோ ஒரு கட்சியில் ஆதரவாளராக இருப்பாப்புல அவர். அதை மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஒன்று பாஜக, இல்லை அதிமுக, இல்லை தவெக. இந்த மூன்று கட்சியில் ஏதோ ஒரு கட்சியுடைய ஆதரவாளர் இவர், இல்லை மூன்று கட்சிக்கும் இவர் ஆதரவு கொடுக்கக்கூடிய நபராக கூட இருக்கலாம். ரைட்டா? ரைட், நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த மூணு கட்சி சொல்றாரு, தமிழ்நாட்டில் இந்த மூன்று கட்சியில் இருக்கா சொல்லுங்க? திமுகன்னு ஒரு ஆளுங்கட்சி இருக்குல்ல, அந்த ஆளுங்கட்சி ஏன் அவர் சொல்லவே இல்லை?
இப்போ இவர் நட்பு சக்தியாக பார்க்கக்கூடிய அதிமுக இருக்கலாம், இல்லை பாஜக இருக்கலாம், இல்லை தவெக இருக்கலாம். இந்த கட்சிகளெல்லாம் குறிப்பிட்டு நீங்கள்லாம் சீமானோட கூட்டணி வைத்தால் நீங்களும் எங்களுக்கு எதிரி. அப்போ இவ்வளோ நட்பாக இருக்காங்க. அப்போ எதிரின்னு சொல்லக்கூடியவர் திமுகவும் சேர்த்துல சொல்லணும். ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலைன்னா காது ஆடிடுமோ? ஆ, காது ஆடிடுச்சோ ஏப்பா? ஏன்னா இன்றைக்கு பாஜக நான் முற்றுமுழுதாக நான் நாம் தமிழர் கட்சிக்காரன், நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி. பாஜகவை நான் முற்றுமுழுதாக எதிர்த்தாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டு தலைமையில் பாஜக தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு பச்சை தமிழர். அதே போல அதிமுக தலைமையில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நம்ம சித்தப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பச்சை தமிழர். பாஜக நேற்று இருந்தவர் பச்சை தமிழர் அண்ணாமலை அவர்கள், இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அதே போல விஜய் அவர்கள், விஜயோட நமக்கு முரண்பாடு இருக்கலாம், ஆனாலும் அவர் இந்த இனத்தைச் சேர்ந்தவர், தமிழ் மகன். அப்போது இவங்க மூணு பேர்த்த நீங்கள் எதில் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அப்படிங்கிற இதில் வந்து கனெக்ட் பண்ணலாம். அந்த கனெக்ட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அதுதான் கனெக்ட் ஆகிடக்கூடாது. அது கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு ஒளி விளக்கு எரிஞ்சிரும்ல, அந்த ஒளி விளக்கில் இவங்களுக்கு ஒரு எரிச்சல் ஏற்படும். அந்த ஒளி விளக்கு எரிஞ்சால் இவங்களுக்கு ஒரு எரிச்சல் ஏற்படும்ல. ஏன்னா தமிழர்களும் ஒன்று கூடனா நாங்கள் எதுக்குங்க நிம்மதியாக இருக்க முடியுமாங்க? எங்களால் நிம்மதியாக தூக்கம் வருமா எங்களுக்கு? சும்மாவே எங்களுக்கு காது ரொம்ப ஆடி போயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஒன்று கூட்டிட்டீங்கன்னா எரிச்சல் ஆகாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறிப்பிடக்கூடிய இந்த நபர், அண்ணாமலை அவர்களை, அதாவது பாஜகவை குறிப்பிடக்கூடிய இவர், விஜயை குறிப்பிடக்கூடிய இவர் திமுகவை குறிப்பிடல. வன்மத்தை பார்த்தீங்களா? நாயுடு சங்கத்தில் போய் நீங்கள் எதுக்கு இதை பேசுற? எப்பா எப்பா ப்ரோ, ஏன் ப்ரோ உங்களுக்கு பேசுறதுக்கு வேற இல்லை, வேற எதுவுமே இல்லையா? நான் கேட்குறேன், இந்த தெலுங்கர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீதும் தமிழ் தேசியவாதிகள் மீதும் குறிப்பாக சீமான் மீதும் என்னடா அவங்களை வன்மம் உங்களுக்கு? என்ன வன்மம் உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சியிலேயே எத்தனையோ பெருமொழியாளர்கள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு புரியுது. அவங்களுக்கு முக்கிய நிர்வாகத்தை பொறுப்பை கொடுத்தா நான் சீமான் அவர்கள் நிர்வாகத்தில் வச்சிருக்காங்க. அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏன்டா வன்மம் அப்படி? ஏன் வன்மம் உங்களுக்கு? உனக்கு என்ன பிரச்சனை? இந்த நபர் பேசுறாருல, இந்த நபர் இவர் மட்டும் பேசல, இதே போல பல நபர்கள் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எத்தனை பேர் பெருமொழியாளர்கள், எல்லாருக்கும் வன்மம். சீமான் என்றாலே வன்மம். ஏன் வன்மம்? தமிழ் தேசியம் பேசுகிறார் சீமான், நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? அவர் தமிழ் தேசியம் பேசுகிறாருங்க. ஏங்க தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளுன்னு சொல்றாருங்க. அது எப்படிங்க நாங்கள் விடுவோம்? எங்க காது ஆடி போய் எங்க ஆளு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்க, எங்களுக்கு இவ்வளோ காது ஆடும்போது நாங்கள் எப்படி விடுவோம்? அப்போ சீமான் பேசுவது இந்த மண்ணிற்கான அரசியல் பேசுகிறார், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கான அரசியல் பேசுகிறார். நாங்கள் வெளிலிருந்து வந்தவங்க, வெளிலிருந்து வந்தவங்க ஆந்திரா, இங்கிட்டு தெலுங்கானா வந்து வந்தவங்க. நாங்களாம் மனவாடு பேரை பெத்த பேர் அங்கிற அந்த ஒரு சொல்ல முடியா பழமொழியா தெரியல, அதை கூட தெளிவா எனக்கு தெரியல, உண்மையாக சொல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லும் அளவிற்கு நமக்கு தெரியல. ஏன்னா அது தெலுங்குல இருக்கு.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ எந்த அளவுக்கு வன்மத்தில் அண்ணன் சீமான் மீது இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் இருக்கிறார்கள் என்பதை பாருங்க. சொற்பமாக புரிதல் இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழ் கட்சியில் இருக்காங்க. நம்ம அண்ணன்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேருக்கு வந்து நிர்வாகம் கொடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் பொறுப்பில் வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு புரிதல் இருக்கிறது. இது புரிதல் இல்லாத தற்கூரிகள், அறவேக்காடுகள் வன்மத்தை கை கொண்டிருக்காங்க. இது மட்டுமா, இப்போ சமீபத்தில் ஒரு திருமலை நாயக்கர் அவருடைய ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவருடைய விழா அதோ குருபூஜையோ என்னன்னு தெரியல, ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில போறியா மாலையா போறியா சாமியை கும்பிறியா வந்தியான்னு தானே இருக்கணும். அங்கே போயிட்டு சீமான் உன்னை விட மாட்டோம், இது எங்களுடைய தெலுங்கருடைய நாடு, இது எங்களுடைய பூமி. எரிச்சல் ஆகுமாகாதாங்க? எரிச்சல் ஆகுமாகாதா? ஒரு பச்சை தமிழனாக நமக்கு எரிச்சல் ஆகுமாகாதா? இதெல்லாம் யார் புரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். உன் மண்ணை சேர்ந்த ஒருத்தர் எவ்வளவு வன்மம் கொண்டு எதிர்க்காங்க பாருங்க. எத்தனையோ தமிழர்கள் இருக்காங்க, எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, யாரையுமே எதிர்க்காம சீமானை மட்டும் எதிர்க்க வேண்டிய தேவை எங்க இருந்துச்சு? அவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறார், வேற ஒன்றும் இல்லை. நீங்க தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இயங்கக்கூடியவர்களை நீங்க உண்மையிலே பட்டியல் எடுத்து பாருங்க. 100ல 80 பேர் பிறமொழியாளர்களாக இருப்பாங்க. உறுதியாக நம்ம சொல்ல முடியும். 10 பேர் எடுங்க, ஒரு 10 பேர் எடுங்க, சும்மா ரொம்ப நேரம் ஒரு 10 பேர் எடுங்க, 8 பேர் பிறமொழியாளராக இருப்பான், 2 பேர் பிழைப்புக்கான் இருப்பான். நம்ம சுவீரபாண்டியன் போல நம்ம ஆளாக இருந்தாலும், நம்ம ஊருக்காரர் இருந்தாலும், எங்கள் ஊருக்காரர் தான் அவர், சிவகங்காரர் தான். சிவகங்கைக்காராக இருந்தாலும் பிழைப்புக்காக இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க அங்கே அந்த திராவிட தரப்பில். ஆனால் மீதி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் திராவிடம்ங்கிற முகமூடி போகிறது எதுக்கு? தெலுங்கு முகமூடியை மறைப்பதற்கு, தெலுங்கு முகத்தை மறைப்பதற்கு. அதானே ஈவேராமசாமி தூக்கி வருவது எதற்கு? எதுக்குப்பா? ஏன்னா அவர்கள் வேற தலைவர் இல்லை. தமிழினத்தில் தலைவர்களுடைய பட்டியலை, தமிழினத்திற்காக போராடிய, தமிழினத்தில் பிறந்த தலைவருடைய பெயரை பட்டியலிட்டால் நாட்கள் பத்தாது. பட்டியலிடுவதற்கு, எழுதுவதற்கு நாட்கள் பத்தாது. எழுதுவதற்கு சுவர் இல்லை. எந்த சுவத்தில் போய் எழுதுவான்? அவ்வளவு கல்வெட்டு இல்லை, பத்தாது. அவ்வளவு தலைவர்களும் நமக்கு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஈழத்திலிருந்து இந்த இனத்திற்காக உயிர்நீத்த ஒவ்வொருத்தருடைய பேரை குறிப்பிட்ட வச்சுக்கோங்க, 50,000 பேர் இவங்களுக்கு இல்லை. அதனால தான் ஈவேராமசாமியை தூக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா ஈவேரான்னு வராங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிப்பதற்கு 1000 காரணம் இருக்கு. அது எது, இந்த கொள்கை சரியில்லை, அதை எப்படிங்க அந்த கொள்கையை எப்படிங்க ஏற்றுக்க முடியும், அதில் இப்படிலாம் இருக்குங்க, இதில் ஒரு சாத்தியம் படாதுங்க, அப்படி நீ விமர்சி, நாங்கள் விளக்கம் கொடுக்க நாங்கள் தயார், அதை வச்சு விமர்சி, அரசியலாக விமர்சி. சீமானோட கூட்டணி வச்சா அவங்க எதிரி அப்படின்னா என்ன? எதுக்கு நாங்கள் கூட்டணி வைக்க போறது கிடையாது. கூட்டணி வச்சாலே எதிரினா நீ கொள்கையா எவனையும் பார்க்கல, இப்ப அதானே இனமா பார்க்குற. சீமானோட ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது? திமுகவும் அதிமுக கூட்டணி வச்சாலே நமக்கு வந்து ஆச்சரியப்படுற ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஏன்னா ரெண்டும் என்ன மாற்று? இதுல அண்ணா படத்தை போட்டிருக்கீங்க, அது இல்லை கொடியில வேற என்னப்பா மாற்று? இது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வேற என்ன மாற்று? ஒன்றும் மாற்று இல்லை. இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் கொள்ள, அங்கேயும் கொள்ள, இங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு. சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் தமிழ் நல்லா பேசுவாப்புல. நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் கொஞ்சம் தள்ளாடும். இவ்வளவுதான், வேற என்ன? வேற ஒரு மாற்றம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சீமானு கூட கூட்டணி வச்சா நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் எதிர்ப்போம்.
வாய்ப்பு இல்லை, அது வேற. ஆனால் ஏன்டா உங்களுக்கு வன்மம் எங்கிட்டு இருந்தா வருது இந்த வன்மம்லாம்? இந்த வன்மம் எதற்காக எங்கிருந்து வருகிறது? இதற்காக சொல்றோம், தமிழ்நாடு அரசு குடிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும். இவன் இந்த நபர் பேசுறாப்புல இல்லை, இந்த நபர் பேச சொல்லுங்க. எங்கிட்டாவது யாரும் அனுப்பிவிட்டு, எப்பா குடிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும், நாங்கள் தான் தமிழ் தெலுங்குகள் தான் நாங்கள் 40 விழுக்காடு இருக்கோங்கிறீங்கல்ல, குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி இவங்களை போராட சொல்லுங்க. ஒரு தெலுங்கு அமைப்பாவது தமிழ்நாடு இருக்கக்கூடிய தெலுங்கு அமைப்பு ஏதாவது ஒரு அமைப்பு குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று போராடுவாங்களா? போராட மாட்டாங்க. ஆனால் யூடியூப்ல உட்காந்து பேசுறதா இருக்கட்டும், மைக்கை பிடிச்சி பேசுறதா இருக்கட்டும், நாங்கள் எத்தனை கோடி இருக்கோம் தெரியுமா? தமிழ்நாட்டில் 60 பேர் 60 விழுக்காடு நாங்கள் தான் இருக்கோம், 40 விழுக்காடு நாங்கள் தான் இருக்குங்கிறதே. குடிவாரி கணக்கெடுப்பு சொல்லி போராடுப்பா, ஒரு ரெண்டு கூட்டம் போட்டு பேசுப்பா. நீ எத்தனாயிரம் வேணா இருந்துக்கோ, எத்தனை விழுக்காடு வேணா இருந்துக்கோ, நீ 90 விழுக்காடு கூட இருந்துக்கோ, சொல்றீல, நீ இருந்துக்கோ, கணக்கெடுக்க சொல்லி பார்ப்போம். அப்போ தெரியும் தமிழர்கள் உண்மையிலே எத்தனை எத்தனை விழுக்காடு இருக்காங்க, இங்கே இருக்கிற தெலுங்கர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு அப்போ தெரியும். அப்போ தெரிஞ்சு பேருன்ட்டு காணிதே இதை பற்றி வாயே திறக்க மாட்டாங்களே, பெரும்பான்மைங்கிறீங்கள, அப்போ தெரியும். அப்பொழுதுதான் இந்த குடிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம இத்தனை பேர் இருக்கோம், இத்தனை விழுக்காடு இருக்கோம், இத்தனை சமூகம் இத்தனை விழுக்காடு இருக்கு, அதுக்கான அங்கீகாரம் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு போராடுவாங்க. நம்ம மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, கேட்பாங்கல்ல, உரிமையை கேட்பாங்கல்ல. ஒரே வீட்டில இருந்து அப்பாவும் முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், இதான் சமூக நீதியா? சமூக நீதியா? பழைய சமூகத்துக்கு எத்தனை அமைச்சர், பெரும்பான்மை சமூகத்துக்கு வன்னியருக்கு எத்தனை அமைச்சர், முக்குலத்தோர் கள்ளர் மறவர் அகமுடையார் அவங்களுக்கு எத்தனை அமைச்சர், தெலுங்கு சமூகம் எடுத்துக்கோங்க இங்க தமிழ்நாட்டில் எத்தனை அமைச்சர், கோனார் சமூகத்துக்கு எத்தனை அமைச்சர், நாடார் சமூகத்துக்கு எத்தனை அமைச்சர், என்ன என்ன கொடுக்குறீங்க? சீட்டு கொடுக்குறீங்களா? முதல்ல தமிழர்கள் முற்று முழுதாக புறக்கணிக்கப்படுகிறார்கள். திமுக பக்கம் போகாதீங்க, அது தெலுங்கு லாபி, முழுக்க முழுக்க தெலுங்கு லாபிங்க, அது போகாதீங்க. தமிழ் தேசியம் தான் உங்களுக்கு ஒரே தீர்வு. எந்த கட்சியில வேணா இரு, தயவு செஞ்சுடாடே, நீ எந்த கட்சியில நிர்வாகி இரு, ஓட்டை மட்டும் Naam tamilar katchi போட்டுரு. அதான் சொல்லுவேன், Naam tamilar katchi அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா நீ இந்த கட்சியில் சேர்ந்துக்கலாம், ஒரு தமிழனாக நன்றாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீ பெற முடியும். Naam tamilar katchi அதிகாரத்துக்கு வந்தா. பிறமொழியாளருக்கும் சேர்த்தான் சொல்றேன், நம்ம யார் மீதும் வன்மத்தை கேட்கல. வன்மத்தை கேட்கறதா எப்படி வேணா கட்டிட்டு போயிடலாம். நாங்கள் அதுக்கு நாங்கள் வரல. அவங்களுக்கு நாங்கள் நிர்வாகத்தில் வாய்ப்பை கொடுக்குறோம், தேர்தல் போட்டியில வாய்ப்பு கொடுக்குறோம். எல்லாருக்கும் சரி, அவங்க எந்த விழுக்காடு இருக்காங்களோ, எந்த அளவுக்கு இருக்காங்களோ அவங்களுக்கான அங்கீகாரத்தை நம்ம கொடுக்குறோம். குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தோம்னா தெலுங்கர்கள் ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு இருக்காங்கன்னா அவங்களுக்கான அங்கீகாரத்தை இங்கே கொடுப்போம், பிரதிநிதித்துவத்தை கொடுப்போம். இதுதான் Naam tamilar katchi. அது தெரியாம வன்மத்தை கேட்டுக்கூடாது. நீ கக்கு, வன்மத்தை கக்கு, ஒரு நாள் தமிழ் தேசிய அதிகாரத்துக்கு வரும், அப்போ கக்கு வைப்போம், அப்போ கக்கு தெரியும். இதை பற்றிய உறவுகளே உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.